இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஃப்ரூட்ஸ்ல உள்ள சீட்ஸை சாப்பிடலாமா கூடாதா? நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த விதைகள்லாம் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கும்பாங்க. ஒரு சில பேர் அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, நம்ம சாப்பிடலாமா கூடாமா வரிசை ஒன்று ஒன்றா பார்க்க பார்க்கலாம். இப்போ சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சில சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக சாப்பிட முடியும். ஒரு சில சீட்ஸ் எல்லாம் சாப்பிட முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம், சப்போட்டா பழம், அந்த மாதிரி ஏகப்பட்ட பழத்தை நம்ம சாப்பிட முடியாது. ஏன்னா அதில் ஐசோசைனேட் வந்து கெமிக்கல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது போக சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இதெல்லாம் கொஞ்சம் லெவல்ஸ்ல அதிகம். இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா உடம்பு கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு cancer வர கூட வாய்ப்பு இருக்கு. இது போக சில இது வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு, உள்ள உடல்ல ஏதாவது ஒரு உறுப்புகள் டேமேஜ் ஆகும். இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு. ஓகே, அதாவது நம்ம நார்மலா பார்த்தீங்கன்னா நம்மளால கடிச்சு சாப்பிட முடியாத அளவுக்கு சீட் இருந்தால் ஈஸியாக சாப்பிடலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் உள்ள சீட்லாம் நம்ம எடுத்து சாப்பிட மாட்டோம், அப்படியே சாப்பிடுவோம். இது இதே கொஞ்சம் பெருசு பெருசா போக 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 அதெல்லாம் மேக்ஸிமம் நம்ம சாப்பிட மாட்டோம். இப்போ மாம்பழம் எடுத்தா மாம்பழம் தூக்கி போட்டுருவோம். ஆனால் சில பேர் கொட்டையை வேக வச்சு சாப்பிடுவாங்க. அந்த வேக வச்சு சாப்பிட்டா அதோட தன்மை கொஞ்சம் மாறும். பலாப்பழமும் அப்படிதான், பலாப்பழத்தை கொட்டையை வேக வச்சு சாப்பிடுவாங்க, அதோட தன்மை கொஞ்சம் மாறும். ஆனா அந்த சீத்தாப்பழம், சப்போட்டா பழம் அந்த மாதிரி ஒரு சில சீட்லாம் அப்படி டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதை சாப்பிட கூட முடியாது, நம்ம சாப்பிட கசக்கும், அந்த டேஸ்ட்டே உங்களுக்கு தெரியும். மக்கள் அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. இது போக மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. மாதுளம்பழத்துலயும் அந்த சீட்ஸ்ல வந்து கொஞ்சம் இந்த இந்த கெமிக்கல்ஸ் அளவுலாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. அதனால என்ன சொல்றாங்கன்னா சில பேர் வந்து அப்படி சாப்பிடலாம்னு சொல்றாங்க. சில பேர் ஆனா என்ன பண்றாங்கன்னா ஜூஸா சாப்பிடுறது பெட்டர்ன்றாங்க. ஜூஸா சாப்பிட்றப்ப அந்த நம்ம அந்த உள்ள உள்ள இம்பியூரிட்டிஸ் டேட்டா மென்னு சாப்பிட அப்படியே சாப்பிட மாட்டோம். ஓரல் அந்த சாறு மட்டும் சாப்பிடணுமே தவிர உள்ள உள்ள இம்பியூரிட்டி சாப்பிடாதனால ஸோ ஜூஸா சாப்பிடணும்னா பெட்டர்ன்றாங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லாம் எல்லாம் ப்ரிஃபர் பண்றாங்கன்னா ஜூஸா சாப்பிடுங்க, அடிச்சு அப்படியே ராவா சாப்பிட வேணாம்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஓகே, நீங்க எப்படி சாப்பிடணும் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.